السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய வேத வரிகளை அறிந்து கொள்வதற்காகவும் அவனுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழிகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவும் இந்த நேரத்தை நாம் ஒதுக்கியிருக்கின்றோம். இந்த தருணத்திலே அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் என்ற ஒரு அஜெண்டாவை நம்முடைய ஜமாத்து கையில் எடுத்து அடுத்து வரக்கூடிய பத்து மாதங்களில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய வாழ்க்கை நாம் பெற வேண்டிய படிப்பினை என்ற ஒரு நோக்கத்திலே இந்த திட்டத்தை நாம் கையில் எடுத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இப்ராஹிம் நபி அவர்களிடத்தில் ஏராளமான முன்மாதிரி நமக்கு இருக்கிறது. அதிலே ஒரு செய்தி இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்ராஹிம் நபி அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்காக துவா செய்தார்கள். அதே போன்று தன்னுடைய தந்தைக்காகவும் துவா செய்தார்கள். இந்த இரண்டு விஷயத்திலையும் அவர்களிடத்துல முன்மாதிரி இருக்கிறது. அதே நேரத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரே ஒரு விஷயத்தை தவிர என்ன செய்றான், கூடுதலாக ஒரு வசனத்தில் நமக்கு சொல்லி காட்டுறான். அதற்கு முன்னாடி அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்காக எப்படி துவா செய்தார்கள், ஒவ்வொரு தந்தையும் இது மாதிரியான துவாவை கேட்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். எப்படி துவா செய்தார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். பதினான்காவது அத்தியாயம் நாற்பதாவது வசனம், இப்ராஹிம் என்ற அந்த அத்தியாயத்திலேயே நாற்பதாவது வசனத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்ராஹிம் நபி செய்த அந்த துவாவை சொல்லி காட்டுறான். எப்படி துவா செஞ்சாங்க? ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. இந்த துவாவை ஏற்கனவே நம்ம சொல்லி கொடுத்திருக்கிறோம். மனநம் செய்திருந்தால் அடிக்கடி நம்ம துவா செய்யணும். அப்படி இல்லைன்னு சொன்னா என்ன செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்துல இந்த துவாவை மனப்பாடம் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமான துவா. ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. என் இறைவனே, அல்லாஹ்விடத்துல துவா செய்றாங்க இப்ராஹிம் நபி, என் இறைவனே என்னையும் என்னையும் என் வழித்தோன்றல்களையும் தொழுகையை நிலைநிறுத்தக்கூடியவளாக ஆக்கி வைப்பாயாக. எவ்வளவு அழகான ஒரு பிரார்த்தனை பாருங்க. தொழுகையை நிலைநிறுத்தக்கூடியவளாக என்னையும் ஆக்கி என்னுடைய வழித்தோன்றலையும் ஆக்கியா அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றாங்க, என் இறைவனே எனது பிரார்த்தனையை நீ ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பனா வ தகப்பல் துவா. எவ்வளவு அழகான ஒரு பிரார்த்தனை பாருங்க. அதாவது இந்த மாதிரி சாதாரணமா கடந்து போயிடக்கூடாது. இன்னைக்கு நாம் நம்முடைய பிள்ளைகள் தொழவில்லை என்று என்ன செய்யறோம், மன வருத்தம் படை அடைகிறோம். வாப்பா தொழுகையாளியா இருப்பாங்க, அம்மா தொழுகையாளியா இருப்பாங்க, ஆனா புள்ள என்ன செய்ய மாட்டான், தொழுகையுடைய சாயல அவனிடத்துல இருக்காது. எவ்வளவு கஷ்டப்படுறோம், எவ்வளவு வருத்தப்படுறோம், எவ்வளவு துன்பப்படுறோம், நம்ம புள்ள இப்படி இருக்கிறான்னு சொல்லிட்டு எவ்வளவுதான் சொன்னாலும் கேட்க மாட்டிருக்கிறான். ஆனால் இப்ராஹிம் நபி அல்லாஹ் அடுத்த துவா செய்யறாங்க, யா அல்லாஹ் என்னுடைய வழித்தோன்றல்களும் என்ன செய்யணும், உன்னை வணங்கக்கூடியவர்களா இருக்கணும், தொழுகையை நிலைநிறுத்தக்கூடியவங்களா இருக்கணும். அதான் பாயிண்ட். என்ன விஷயம் சொன்னா, தொழக்கூடியவங்களான்னு சொல்லி கேட்கல, தொழுகையை நிலைநிறுத்தக்கூடியவங்களா இருக்கணும், ஸ்டாண்டர்டா இருக்கணும். ஒரு வக்து கூட விடாத ஒரு நிலையில உன்னை அவங்க வணங்கக்கூடியவங்களா இருக்கணும் என்ற ஒரு துவா என்ன செய்றாங்க இப்ராஹிம் நபி கேட்கிறாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் பிள்ளை பாக்கியத்தை ரொம்ப காலம் கழிச்சு தான் கொடுத்தான், அப்படிதானே தெரியும், அந்த வரலாறு நமக்கு தெரியும். ஆனாலும் அல்லாஹ் அடுத்த துவா செய்யும் பொழுது எப்படி துவா செஞ்சாங்கன்னா, ரப்பி ஹபிலி மினஸ் சாலிஹீன், இறைவா எனக்கு வழித்தோன்றலாக நல்லவரை நீ வழங்கியா அல்லாஹ். வெறுமனே பிள்ளையை தா என்று அப்படி கேட்கல இப்ராஹிம் நபி, சும்மா அப்படி கேட்கல, யா அல்லாஹ் எனக்கு ஒரு பிள்ளையை தா, எவ்வளவு காலம் ஆச்சு எனக்கு நீ ஒரு பிள்ளையை தர மாட்டியா, இப்படி கேட்கல. கேட்கும் போது எப்படி கேட்கிறாங்க, ரப்பி ஹபிலி மினஸ் சாலிஹீன், இறைவா எனக்கு வழித்தோன்றலாக நல்லவரை நீ தாயா அல்லாஹ் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப இது மாதிரியான துவாக்கள் இப்ராஹிம் என்ன செய்றாங்க, தன்னுடைய பிள்ளைகளுக்கு, தன்னுடைய சந்ததிகளுக்கு, தன்னுடைய வழித்தோன்றல்களும் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் தொலைநோக்கு பார்வையில் என்ன செய்றாங்க, அல்லாஹ் அடுத்த துவா செய்றாங்க. இது ஒரு துவா, ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தக்கப்பல் துவா, முதல் துவா. அடுத்தது கேட்கிறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ரப்பனா ஃபிர்லி ஒளி வாலிதைய ஒளில் மூமினீன யௌம யகுமுல் ஹிசாப். இது வந்து பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களுக்காக கேட்கக்கூடிய துவா. முதல்ல தந்தை தன்னுடைய பிள்ளைகளுக்காக கேட்கக்கூடிய துவா, அதை அதை பார்த்தோம். பிள்ளைகள் தன்னுடைய பெற்றோர்களுக்காக என்ன செய்யணும், இப்படி துவா செய்யணுங்கிற விஷயத்தையும் அவங்க துவா செய்யறாங்க. ஆனா அல்லாஹ் அதை ஏத்துக்கிறல. அல்லாஹ் என்ன செய்யல, இந்த விஷயத்துல உங்களுக்கு முன்மாதிரி இல்ல. எப்படி அது துவா கேட்கிறாங்க, எங்கள் இறைவனே விசாரணை நடைபெறும் நாளில், மறுமை என்று ஒரு நாள் இருக்கு, அது கண்டிப்பாக வரக்கூடிய நாள், அந்த நாளில் நீ விசாரணை செய்வாய். அப்படிப்பட்ட அந்த விசாரணை நடக்கும் நாளில் என்னையும் என் பெற்றோரையும் இறை நம்பிக்கையாளர்களை மன்னிப்பாயாக. எல்லாத்துக்கும் சேர்த்து கேட்கிறாங்க.
நம்ம இந்த துவா செஞ்ச வைக்கிச்சிங்களேன், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மூமின்களுக்கும் சேர்த்து கேட்கக்கூடிய துவா அமைஞ்சிரும். என்ன துவா? ரப்ப நகஃபிர்லி ஒளி வாலிதைய ஒளில் மூமினீன யௌம யக்குமுல் ஹிசாப். எங்கள் இறைவனே, விசாரணை நடைபெறும் நாளில் என்னையும் என் பெற்றோரையும் என் பெற்றோரையும் இறை நம்பிக்கையாளர்களை மன்னிப்பாயா என்று இப்ராஹிம் நபி பிரார்த்தித்தார் அப்படின்னு இந்த வசனத்தை சொல்றான். அதே நேரத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்னொரு இடத்துல சூரத்துல் மும்தஹினால அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாலாவது வசனத்துல இப்ராஹிம் நபி பத்தி சொல்றான். லக்கது கானலக்கும் ஃபி இப்ராஹிம, அதாவது இந்த இப்ராஹிம் இடத்துல லக்கது கானலக்கும் உஸ்வத்துன் ஃபி இப்ராஹிம வல்லதீன மாஹு, இந்த இப்ராஹிம் இடத்திலும் அவரோடு இருந்தவர்களிடத்திலும் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு விஷயத்தை தவிர. என்ன விஷயத்தை தவிர அல்லாஹ் பேசுறான்? அதாவது இப்ராஹிம் தம் தந்தையிடம் கூறியதை தவிர. அவர் என்ன சொல்லிட்டாங்க? உங்களுக்காக தன்னுடைய வாப்பா கிட்ட சொன்னாங்க, உங்களுக்காக நான் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்வேன், பாவ மன்னிப்பு கேட்பேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஆனா பாவ மன்னிப்பு கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ஏன்? இப்ராஹிமுடைய வாப்பா யாரு? சிலை வணங்கி. இப்ராஹிமுடைய வாப்பா சிலை வணக்கத்துல இருந்தாங்க. சிலை வணக்கக்கூடிய அந்த தந்தையிடத்தை தான் இப்ராஹிம் நபி போய் பிரச்சாரம் பண்றாங்க. பாப்பா, என்னத்தை நீங்க வணங்குறீங்க, எதுவுமே பேசாதே, எதுவுமே செய்யாதே, இதை போய் நீங்க வணங்குறீங்க அப்படி கேட்கும் பொழுது அவங்க என்ன பண்ணாங்க? இப்ராஹிமுடைய வாப்பா பேர் என்னது? இப்ராஹிமுடைய வாப்பா பேர் என்னது? ஆசர். அவங்க சொல்றாங்க, அவர் சொல்றாரு, என்னுடைய கடவுளை நீ விமர்சனம் செய்யாத, உன்னை கல்லால் அடிச்சு நான் என்ன செஞ்சிருவேன், சாவடிச்சிருவேன், கொண்டே போடுவேன், போயிடு, என்னை விட்டு நீ ரொம்ப தூரமா போயிடு அப்படிங்கிறாங்க. அப்பதான் கேட்கறாங்க, உங்களுக்காக நான் என்ன செய்வேன், அல்லாஹ்விடத்துல பாவமன்னிப்பு. பாசத்தை பத்திலா வாப்பா கிட்ட இருக்கக்கூடிய பாசம் இங்க வெளிப்படுது. ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான், அதுல உங்களுக்கு முன்மாதிரி இல்ல. இறை நம்பிக்கையாளர்கள் தங்களுடைய உடன் சொந்த பந்தங்கள் யாரா இருந்தாலும் சரி, அவர்கள் இறை மறுப்பாளர்கள் என்று தெரிஞ்ச பிறகு அவர்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்பது என்ன இல்ல, நபிக்கும் தகுதி கிடையாது, இறை நம்பிக்கையாளருக்கும் தகுதி கிடையாது அப்படின்ட்டான். உம்மா வாப்பா ஷிர்க்ல இருந்தாலும் என்ன செய்ய முடியாது, ஒரு காலம் அவங்களுக்காக துவா செய்ய முடியாது. ஆனால் அதே நேரத்துல நம்முடைய வாப்பா உம்மாவும் ஏகத்துவ கொள்கையில் இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்காக என்ன செய்யலாம, துவா செய்யலாம். எப்படி துவா செய்யலாம்? யா அல்லாஹ், விசாரணை நடைபெறும் நாளில் என்னையும் நீ மன்னிச்சிரு, எங்க வாப்பா அம்மா நீ மன்னிச்சிரியா அல்லாஹ், இறை நம்பிக்கையால நீ மன்னிச்சிரியா அல்லாஹ். ஏன்னா மறுமையில் அல்லாஹ் மன்னிக்காட்டாலுங்களே ஒரு காலம் ஜெயிக்கவே முடியாது. மறுமையில நாம ஜெயிக்கும் சொன்னா அல்லாஹ் மன்னிக்கணும், அல்லாஹ்வுடைய மன்னிப்பு நமக்கு வேணும். அப்ப அந்த அடிப்படையில இப்ராஹிம் நபி இப்படி கேட்டாங்க. ஆனா அல்லாஹ் இன்னொரு இடத்துல வாப்பாக்கா பாமணி பேருக்குன்னு சொன்னாங்களே இல்லையா, அந்த விஷயத்துல மட்டும் முன்மாதிரி இல்ல, மத்த எல்லா விஷயத்திலையும் இப்ராஹிம் இடத்துல உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்போ ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்காக செய்யக்கூடிய துவா இப்ராஹிம் நபி கேட்கிறாங்க.
ஒரு பிள்ளைகள் பிள்ளைகள் தங்களுடைய வாப்பா அம்மாக்கா என்ன செய்யணும், துவா எப்படி செய்யணுங்கிறதையும் இந்த இடத்துல அல்லாஹ் நம்ம கத்து தருகிறான். அப்ப இந்த துவாக்களை நாம் என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் மனனம் செய்து அவர்களுக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காகவும், மகன்கள் பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களுக்காகவும் இது மாதிரியான துவாவை அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய நிலையில இருக்கும். ஆனா இன்னைக்கு நம்முடைய வாப்பா அம்மா ஏகத்துவ ஏகத்துவத்துல இருந்தாங்கன்னா அது பெரும் பாக்கியம். ஏகத்துவத்தில் இல்லை வைங்களேன், அது மிகப்பெரிய ஒரு கை சேதம் தான். நம்ம அவர்கள்ட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும். வாப்பாவும் அம்மாவும் ஏகத்துவ கொள்கைகள் இல்லைன்னு சொன்னா அவர்களுக்கான மனுஷனும் தாவா பண்ணிக்கிட்டே இருக்கணும். வாப்பா ஏத்துக்குங்க, இந்த மாதிரி ஒரு நிலையில நீங்க இருக்காதீங்க சொல்லுவோம். சொல்றது மட்டும்தான் நம்முடைய நிலை. ஆனா கொடுப்பது நேர்வழியை கொடுப்பது அல்லாஹ்விடத்துல இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் என்ன இல்ல, சத்தியம் கிடைக்கல, நேர்வழி கிடைக்கலையே. ரசூலுல்லாஹ் ஒரு கட்ட ஒரு தடவை அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ் என் தாயாருக்காக நான் பாவமன்னிப்பு கேட்கலாமா? யார் கேட்கிறா? ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, என் தாய்க்காக நான் பாவமன்னிப்பு கேட்கலாமா? அவங்க கபூர்ல போய் பார்த்து நான் பாவமன்னிப்பு கேட்டு வரேன் அப்படின்னு கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்? கூடாது அப்படின்ட்டான். உங்களுடைய தாய்க்காக என்ன செய்ய முடியாது, பாவமன்னிப்பு கேட்க முடியாது. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, ரஹமத்திலில் ஆலமீன், இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்ட அருட்கொடை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ராஹிம் நபி யாரு? மக்களுடைய தலைவராக ஆக்க போறேன்னு அல்லாஹ் சொன்னான். ஏகத்துவ இமாம், சாதாரண இஸ்ஸத்து கிடையாது இப்ராஹிம் நபிக்கு. நாளை மறுமை நாள்ல ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் வெட்ட வழியில நிர்வாணமா இருக்கும் பொழுது தன் புறத்திலிருந்து அல்லாஹ் என்ன செய்யறான், முதன் முதலாக ஆடையை கொடுக்கிறான்னு யாருக்கு தான்? இப்ராஹிம் நபிக்கு தான். அவ்வளோ பெரிய இஸ்ஸத். ஆனால் தன்னுடைய வாப்பாக்காக துவா செய்ய முடியாது, தன்னுடைய பெற்றோருக்காக இப்ராஹிம் நபி துவா செய்ய முடியாது, தன்னுடைய பெற்றோருக்காக முகமது நபி துவா செய்ய முடியல. அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க முகமது நபி, பார்த்துட்டாவது வரட்டுமா? சரி போய் பார்த்துட்டு வாங்கன்ட்டான். போய் உம்மாவுடைய கபர் என்ன செய்யுங்க, போய் சந்திச்சுட்டு வாங்க அப்படின்ட்டு அல்லாஹ் என்ன செஞ்சான், முகமது நபிக்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்தான். ரசூலுல்லாஹ் போறாங்க, கபருக்கு போய் நிக்கிறாங்க. நின்று என்ன செய்ய முடியல, துவா செய்ய முடியல. அழுவுறாங்க அழுவுறாங்க, கண்கள்ல இருந்து கண்ணீர் அப்படி தார தாரையா வடியுது. சஹாபாக்களும் சுத்தி நிக்கிறாங்க. சஹாபாக்கள் செய்தியை சொல்றாங்க, எங்களை எல்லாத்தையும் ரசூலுல்லாஹ் அழுவ வச்சுட்டாங்க. தன்னுடைய தாய்க்காக ரசூலுல்லாஹ் துவா செய்ய முடியல, அழுதாங்க. ஆனா கப்பன் போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க, அப்படியே நின்னுட்டு வந்துட்டாங்க. அந்த நேரத்துல சொன்னாங்க, மக்களே இந்த மன்னரை நீங்கள் சந்தியுங்கள், இந்த மன்னரை நீங்கள் சந்திப்பது உங்களுக்கு மரணத்தை அது நினைவூட்டும், உங்களுக்கு அது மறுமை நினைவூட்டும் சொன்னாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த செய்தியில் நம்ம என்ன பார்க்கிறோம்? பெரிய நபிமார்கள், ஆனாலும் உங்களுடைய வாப்பா அம்மாக்கு என்ன செய்ய முடியல, அவங்களால துவா செய்ய முடியலன்னு சொன்னா இதான் அல்லாஹ்வுடைய ஸ்டைல். அல்லாஹ் யாருக்கு வேணாலும் என்ன செய்வான், நேர்வழியை கொடுப்பான். அப்போ எப்படி இருந்தாலும் நம்முடைய வாப்பா உம்மாவும் சத்தியத்துல இருந்தாங்கன்னு சொன்னா மறுமையில அல்லாஹ் அவங்களுடைய பாவத்தை மன்னிக்கணும் செய்யலாம், துவா செய்யலாம். ஆனா அதே நேரத்துல வாப்பா அம்மா சத்தியத்துல இல்லை வைங்களேன், ஏகத்துவத்தில் இல்லை வைங்களேன், யாரெல்லாம் எங்க வாப்பா வாப்பாவுடைய பாவத்தை மன்னிச்சிரு, எங்க அம்மாவுடைய பாவத்தை மன்னிச்சு என்ன செய்ய முடியாது, துவா செய்ய முடியாது.
நேர்வழிக்காக துவா செய்யலாம். உலகத்துல வாழும் பொழுதே எப்படியாவது யா அல்லாஹ் எங்க அம்மாவுக்கு நீ நேர்வழியை கொடுத்துரு, எங்க வாப்பாவுக்கு நேர்வழியை கொடுத்துரு, அப்படி துவா செய்யலாம். அதே நேரத்துல நேர்வழியில இருந்தாங்கன்னா மறுமையில யா அல்லாஹ் எங்க வாப்பா அம்மாவை நீ மன்னிச்சிரு அப்படின்னு இந்த துவா மூலமா என்ன செய்யலாம், நம்ம கேட்டுக்கிடலாம். பதினான்காவது அத்தியாயம் நாற்பது நாற்பத்தி ஒன்னு தொடர்ச்சியாக இப்ராஹிம் நபி செய்த பிரார்த்தனை அல்லாஹ் சொல்லித்தரான். இது மாதிரியான பிரார்த்தனை நம்ம கற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில அவ்வப்போது அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அதற்குண்டான பிரதிபலனை இம்மையிலும் மறுமையிலும் தருவானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.